ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் வந்து நான் ஏற்கனவே வந்து kollimalai வந்து போயிருந்தேன்னு சொன்னோம். ஸோ அந்த வீடியோவில் வந்து kollimalai யில் நாங்கள் எங்கே தங்கியிருந்தோம் அப்படிங்கிற ரெசார்ட்டோட டீட்டெயில் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வந்து மலை வீடு ரெசார்ட் அப்படிங்கிற ஒரு இடம், ஒரு ரெசார்ட்டில் தான். அது வந்து எங்கே இருக்குன்னா செம்மேடில் இருக்குது. செம்மேடுங்கிறது ஒரு டவுன் தான். நம்ம நடுவுலையோ வேறு எங்கேயாவது எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கடைக்கண்ணிலாம் இருக்காது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவுனாக இருக்கும், எல்லா கடைகளையுமே இருக்கும் நமக்கு. அதனால் இந்த இடத்துல வந்து நாங்கள் எடுத்திருந்தோம். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ். உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேட் இருக்குது. நீங்கள் வந்து 2 வீலர் 4 வீலர் இந்த மாதிரி எதுவுமே இங்கே வந்து பார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் அந்த பக்கமும் பெரிய இடம் இருக்குது நமக்கு 4 வீலர்லாம் பார்க் பண்ணுற மாதிரி. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்களே, இது ஃபுல்லாக வந்து ஃபேமிலி வந்து தங்குற ரூம்ஸ் வந்து. ஸோ இதுக்கு அந்த சைடு என் பையன் நடந்து போயிட்டுருக்கான் பாருங்கள். அதுக்கு அந்த சைடு வந்து ஃபுல்லாக பேச்சுலர்ஸ் வந்து தங்குறது. ஸோ நடுவுலேயே வந்து ரிசப்ஷன் இருக்குது. அதனால் ஃபேமிலியோ பேச்சுலர்ஸோ ஸோ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கிற மாதிரி இவங்க வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது full and full family rooms. நாங்கள் வந்து இதில் தான் தங்கியிருந்தோம். இப்போ உள்ளே வந்து என்ட்ரு ஆகிறோம் பாருங்கள். ஸோ இதுதான் வந்து நாங்கள் தங்கியிருந்த ரூம். ஸோ உள்ளே போகும்போது சின்னதாக ஒரு ஹால் மாதிரி இருக்கும். அந்த ஹால்லே வந்து ரூம்ஸ் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு ரூமுமே. உங்களுக்கு வந்து ஹாலும் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து தனியாக நீங்கள் வந்து ரெண்ட் மாதிரி பேசிக்கணும். ஸோ உள்ளே வந்து தனியாக வந்து ரூம்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து லாக்காக இருக்குது. ஒரு ரூம் வந்து ஓப்பனாக இருக்குது. உள்ளே போய் காட்டலான்னு பார்த்தேன். பட் அதுலேயும் வந்து ஃபேன் ஓடிட்டு இருந்துச்சு. உள்ளே ஆள் இருக்காங்கன்னு தெரியல. ஸோ அதனால் நான் உள்ளே போகல. ஸோ நம்ம வந்து பட்ஜெட்டில் வந்து ஃபேமிலியோடு நம்ம போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் டீசெண்டாக நல்ல ஒரு ரூமாகவே இருந்துச்சு எங்களுக்கு வந்து. ஸோ இதுதான் வந்து நாங்கள் வந்து தங்கியிருந்த ரூமு. நாங்கள் வந்து அவங்க வந்து எந்த ரூம் வேணாலும் எடுத்துக்க சொன்னாங்க. எங்களுக்கு வந்து இதுதான் ஓகேவாக இருந்துச்சு. முன்னாடியே இருந்துச்சு. அது இல்லாமல் கொஞ்சம் ரெஸ்ட் ரூமுமே வந்து தனியாக வெளியில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு, ரூமுக்குள்ளேயே இல்லாமல். அதனால் நாங்கள் வந்து இது எடுத்துக்கிட்டோம். ஸோ ரூம் வந்து ஒரு 5 பேர் வந்து தங்குற அளவுக்கு இருக்குது. நாங்கள் வந்து 5 பேர் போயிருந்தோம். அதனால் வந்து எங்களுக்கு இந்த ரூம் ஓகே அப்படின்னு இருந்துச்சு. சின்ன வந்து சிங்கிளாக ஒரு காட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஒருத்தவங்க வந்து தூங்குற மாதிரியும், பெருசாக ஒரு கிங் சைஸில் காட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் தாராளமாக 4 பேர் வந்து தூங்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த ரூம்லேயே வந்து ஒரு டேபிளு 2 சேரு, சின்னதாக நமக்கு வந்து ஒரு எல்இடி டிவியும் கொடுத்துருக்காங்க. அந்த ரெஸ்ட் ரூமுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்துச்சு. அது இல்லாமல் நல்லா நீட்டாகவே இருந்துச்சு. ஸோ இதோட ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 2000 ரூபாய் கேட்டாங்க. ஸோ சீசன் டைமில் நம்ம போனோம் அப்படின்னா அதிகமாக கூட இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு வேளை இந்த மாதிரி kollimalai டூர் போகிறீங்க அப்படின்னா ஃபேமிலியோட கண்டிப்பாக இந்த கார்டு வந்து நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, ஸோ அதில் ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு பார்த்துட்டு போங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.